வணக்கம், நான் Suba Veerapandian. சன் டிவியில் பணியாற்றிய திரு வீரபாண்டியன் பெருந்தலைவர் காமராஜர் பற்றிய பல செய்திகளை பலரிடமிருந்து வாங்கி தொகுத்து ஆகட்டும் பார்க்கலாம் என்று ஒரு நூலாக ஆக்கியிருக்கிறார். அதில் முன்னாள் அமைச்சர் ராஜாராம் அவர்கள் தன் அனுபவம் ஒன்றை கூறுகிறார். 1956ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் பர்மா, சிங்கப்பூர், மலேசியாவுக்கு பயணமானார். அவருடன் ராஜாராம் உள்ளிட்ட நால்வர் பயணப்பட்டார்கள். நாளை காலையில் கப்பல். ஆனால் இன்றுதான் தடையில்லா சான்றிதழ், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டும் என்பது அவர்களுக்கு புரிந்தது. என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. ராஜாராம் உடனடியாக முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜரை போய் பார்க்கிறார். காமராஜர் பார்த்துவிட்டு, அடடே பெரியார் போகிறார் என்று சொல்லியிருந்தால் நானே எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருப்பேனே, இவ்வளவு தாமதமாகவா சொல்லுவது என்று சொல்லிவிட்டு SS Rajula என்கிற கப்பலில் பயணப்படுவதாக பெரியார் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த கப்பலின் உரிமையாளர் செய்குத்தம்பி மரக்காயருக்கு காமராஜரே தொலைபேசி, நாளைக்கு பெரியார் பர்மாவுக்கு பயணப்படுறாரு, அதனால் நாளைக்கு மட்டும் கொஞ்சம் தாமதமாக மத்தியானம் 2 மணிக்கு அந்த கப்பலை எடுக்கச் சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். பெரியாரின் பெருமை பெருந்தலைவர் காமராஜருக்கு தெரியும், எல்லா தற்குறிகளுக்கும் தெரியாது.